தானியேல் 2:44. அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கினதை நீர் கண்டீரே. அப்படியே அது அந்த ராஜ்யங்களை எல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானோ என்றென்றைக்கும் நிற்கும். இது ஐரோப்பிய பொது சந்தையின் எழுச்சியையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவ ராஜ்யத்தையும் குறித்த ஒரு தீர்க்க தரிசனம். இந்த ஐரோப்பிய பொதுச்சந்தை எழும்பும் நாட்களிலே அதுவே மனுக்குலத்தின் கடைசி சாம்ராஜ்யமாக இருக்கும். பின்பதாக இயேசு கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் பூமியிலே ஸ்தாபிக்கும் படும் நாட்கள் வந்துவிட்டது. மக்களை ஜாக்கு.